Duskritina mudha prapadyante naradhama. This is not our manufactured word. It is Krishna Upadesh that anyone who is not surrendered to me, uh, duskritina, uh, he is immediately classified into four groups. What are they? Duskritina, Mudha, Naradhama, Maya, Apahita Jnana, Asuri Bhavamasrita. So, uh, it is very simple thing. Who is a Mudha? Uh, if one does not surrender to Krishna, if one does not understand what Krishna, he is either Duskritina, means sinful, Mudha, rascal, Naradhama, lowest of the mankind, uh, and Maya Apahita Jnana, and his so-called education and degrees are useless, uh, because real knowledge is taken away from him. Maya Apahita Jnana. So, there is no need of fighting, by, but we can understand what are these people in general. Uh, they are uh, the, within these four groups of men, so we have to face them. Our Krishna consciousness movement is facing these rascals, these duskritina, these naradhamas, and to uh, request them to become Krishna conscious. This is Krishna consciousness movement. You cannot sit idly to show your godlessness in a secluded place, imitating Haridas Thakur, Hare Krishna, Hare Krishna. No. We have to preach. That is the order of Chaitanya Mahaprabhu. Amar Agnai Guru Haiya, Taroi. That is really following the Chaitanya Mahaprabhu. Not to imitate Haridas Thakur. That is not possible. Uh, you can even do that very nicely. That is for your safety. Supposing that you are doing nicely, uh, but that is for your safety. But one who is facing dangerous position for others' benefit, they are very quickly recognized by Krishna. Nacha tasmat manusyeshu kaschit me kriya kirtam.
Jaimang paramam guhyam mad bhakte suabhidasati. So if you face, just like fighting soldier, they are facing danger for the country, they are recognized. Similarly, those who are preachers on behalf of Krishna, preaching people to take to Krishna consciousness.
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ நேற்றினுடைய தொடர்ச்சி இன்று இந்த பிரச்சாரத்தினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத, ஏன்னா சைத்தன்ய மகாபிரபுடைய நோக்கம் இந்த பூமியில் இந்தியாவில் பிறந்த அனைவர்களும் கிருஷ்ண உணர்வை பிரச்சாரம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறார். ஏன் அப்படின்னா இங்கே தெளிவாக சொல்கிறார், நமாம் துஷ்கிருதினோ மூடா பிரபஞ்சதே நரதமா மாயா அபகிருத்த ஞான ஆசுரிதம் பாவம் ஆசிரிதா. நாலு விதமான துஷ்கிருதர்கள். அதனால் பிரபு அடிக்கடி சொல்கிறார், மூடா அயோக்கியர்கள். அதை நம்ம சொல்லலை, கிருஷ்ணரே சொல்கிறார். யார் சொல்கிறார்? கிருஷ்ணரே சொல்கிறார். சற்றும் அறிவற்ற மூடர்களும் மனிதர்களில் கடைநிலையரும் மாயையால் அறிவு கவரப்பட்டவர்களும் அசுரரின் நாத்திகத்தன்மை ஏற்றமான துஷ்டர்கள் என்னிடம் சரணடைவதில்லை. ஸோ ஏழாவது அத்தியாயம் பதினஞ்சாவது ஸ்லோகத்தில் இது வந்து பகவானே சொல்லியிருக்கார், பிரபுபாதர் சொல்லலை. அதனால் பிரபுபாதர் அடிக்க சொல்கிறார், மூடா அப்படின்னா இங்கே பகவான் சொன்ன வார்த்தையை அவர் அப்படியே சொல்கிறார். பொதுவாக எல்லாருக்கும் கோபம் வரும், ஏன் இவர் இங்கே இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு. ஆனால் உண்மை அதுதான். எப்போ ஒருவன் பகவான்கிட்ட சரணடையிலோ அவன் மூடா அயோக்கியர்கள் அப்படிங்கிறார். அப்போ கிருஷ்ண பக்தி இயக்கத்தினுடைய உறுப்பினருடைய நோக்கம் என்னென்னா, அவங்களையும் கிருஷ்ண பக்திக்கு கொண்டு வரணும். அவங்களையும் சில காலங்களில் அவங்களுக்கு இப்போ இங்கே சொல்கிறார், மாயா அபிருத்த ஞான அறிவு கவரப்பட்டோம், மாயையால் அறிவு கவரப்பட்டோம். இன்றைக்கி பௌதிக கல்வியில் எல்லோரும் நல்லா படிச்சிருக்காங்க. இன்றைக்கி கல்வியெல்லாம் ரொம்ப நல்லாவே இருக்குது, எல்லாருமே நல்லாவே படிக்கிறாங்க. ஆனால் அந்த கல்வியினால் அவங்களுக்கு பகவானை பற்றிய விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளலை. அதனால் சார் மாயையால் அறிவு கவரப்பட்டவர்களும் இன்றைக்கி முக்கிய பிரச்சனை அதுதான். ஏன்னா அவங்களுக்கு இந்த ஆன்மீக ஞானம் இல்லை. அப்போ ஆன்மீக ஞானம் இல்லைன்னா அவங்களுக்கு நம்ம தான் சொல்லிக் கொடுக்கணும். அதனால் பிரபா சொல்கிறாரு, பகவானே சொல்கிறார், என்ன சொல்கிறார்? அமர ஆக்யா குரு சஜாரா ஈ தேசா. சைத்தன்ய மகாபிரபு ஆணை என்ன? எல்லோரும் போய் பகவானை பற்றிய செய்திகளை பிரச்சாரம் பண்ணுங்க, அதுதான் ஒவ்வொருத்தருடைய கடமை அப்படின்னே சொல்கிறார். ஹமாரா ஆக்யா, அவருடைய கட்டளை என்னென்னா, அதை தான் பிரபுபாதர் வந்து சொல்கிறார். ஏன்னா பிரச்சாரம் அப்படிங்கிறது சும்மா சாதாரண இல்லை. இப்போ நாம் மட்டும் அதுக்கு தான் உதாரணம் சொல்கிறேன். ஹரிதாஸ் தாக்கூர் போல் நானும் ஜெபம் பண்ணிவிட்டு நான் தனியாக இருக்கேன் அப்படின்னா அதுவும் பாதுகாப்பு தான். ஆனால் அதை காட்டிலும் உன்னதமானது என்னென்னா, எப்போ ஒருத்தன் பிரச்சாரம் பண்ணுறானோ, ஏன்னா பிரச்சாரம் பண்ணும்பொழுது பலவிதமான ஆபத்துக்களை அவங்க சந்திக்க வேண்டியிருக்கு. அதுக்கு உதாரணமே சில பிரபுபாதர். சில பிரபுபாதர் எவ்வளவோ ஆபத்துக்களை சந்தித்து தான் இன்றைக்கி இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தை நமக்கு கொடுத்துருக்கிறார். அவருடைய வாழ்க்கை சரித்திரத்தை படித்து பார்த்தாலும் நமக்கு தெரியும். ஸோ அதனால தான் இன்றைக்கி உலகம் முழுதுக்கும் மிகப்பெரிய ஸ்தாபகாச்சாரியார், இஸ்கான் ஸ்தாபகாச்சாரியார் ஸ்ரீல பிரபுபாதர் வந்து இன்றைக்கி உலகம் முழுதும் பூஜை பண்ணுறாங்க. எத்தனையோ மக்கள், எத்தனையோ பக்தர், லட்சக்கணக்கான பக்தர்கள் இன்றைக்கும் பிரபுபாதரை பூஜை பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு ஒரே காரணம் இங்கே சொன்ன மாதிரியா பிரச்சாரம். அந்த பிரச்சாரத்துக்காக தன்னுடைய வாழ்க்கையே அர்ப்பணியம் பண்ணி, அதுவும் எந்த வயசில், அறுபத்தொம்போது வயசில் அவர் பண்ணியிருக்கார். அவர் வாழ்ந்து காமிச்சிருக்கார். ஏன்னா சைத்தன்ய மகாபிரபுடைய ஒரே நோக்கம் என்ன? இந்த மாதிரி துஷ்டர்களுக்கு நாம் பிரச்சாரம் பண்ணணும். ஏன்னா பகவான் சொல்கிறார், ந தஸ்மான் மனுஷேஷு கச்சின்மே பிரிய கிருத்தக யா இதம் குய்யம் பரம் குய்யம் மத் பக்தி சுபி அபிதாஸ்யதி. இந்த பரம ரகசியத்தை யார் ஒருவன் மற்றவனுக்கு கூறுகிறானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். அவனை விட மிகவும் பிரியமானவன் யாரும் ஆக முடியாது அப்படின்னு பகவான் பகவத்கீதையில அவரே சொல்கிறார். அப்போ பகவானுக்கு மிகவும் பிரியமானவன் ஆகிற காட்டும் அவனை விட மிகவும் பிரியமானவன் யாரும் ஆக முடியாது. எப்போ? யார் இந்த பரம ரகசியத்தை மற்றவர்களுக்கு விளக்குகின்றானோ. அதனால தான் பிரபுபாதர் வந்து பிரச்சாரம் பண்ணுங்க. ஏன்னா பிரச்சாரங்கிறது சும்மா சாதாரண விஷயம் இல்லை. இப்போ நம்ம நாட்டில் பிரச்சாரம் சுலபமாக பண்ணலாம். ஆனால் மேலை நாடுகளெல்லாம் நம் நமக்குலாம் தெரியும், ரஷ்யா நாட்டிலலாம் எத்தனையோ பக்தர்கள் தங்களுடைய வாழ்க்கையவே அர்ப்பணம் பண்ணி பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. அப்போல்லாம் அவ்வளோ கஷ்டம். அதெல்லாம் கம்யூனிஸ்ட் நாடு. அங்கே பிரபுபாதரையே ஒரே ஒரு நாள் தான் இருக்க வச்சாங்க. அந்த ஒரு நாளில் ஒரு பக்தருக்கு அவர் சங்கம் கொடுத்து அவருடைய ஆசீர்வாதத்தை கொடுத்து இன்றைக்கி ரஷ்யாவில் நிறைய பக்தர்களை உருவாக்கியிருக்காங்க. எத்தனையோ பக்தர்கள் தங்கள் வாழ்க்கையவே அர்ப்பணம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பிரச்சாரம்ங்கிறது என்ன? மாயைக்கு எதிர்த்து போரிடுவது மாதிரியே தான். மாயைக்கு எதிர்த்து போரிடுவது. அப்போ நம்ம போரிடணும்னா அதுக்கு தகுந்த கவசங்களை நம்ம போட்டுக்கிடணும். அதனால தான் பிரபுபாதர் சொல்கிறார், சாதன பக்திங்கிற கவசத்தை நீங்கள் போட்டுக்கோங்க, மாயையை எதிர்த்து போரிடுங்க.
சும்மா நம்ம போய் சண்டை போட்டோம்னா அவ்வளோதான். அப்போ அதுக்குண்டான தகுதியை நம்ம வளர்த்துக்கிறணும். அந்த தகுதி தான் சாதன பக்தி. ஸோ சாதன பக்தியை நம்ம போட்டோம்னா கவசம் போட்ட மாதிரியா. ஏன்னா பக்தர்கள் இந்த வெளி உலகத்துக்கு வர்றதே மாயை தான். ஏன்னா பக்தர்கள் எல்லாருமே மாயை எதிர்த்து போராடி கொண்டு தான் இருக்கிறோம். நம்ம ஒவ்வொரு சரமும் நம்ம போராடிக்கிட்டே இருக்கணும். அதான் சொல்றாரு, பிரச்சாரம் பண்ணுங்க, பிரச்சாரத்துக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா பிரபுபாதர் வந்து பிரச்சாரத்தை தான் விரும்புகிறார். அதனால தான் our movement is preaching movement, our movement is preaching movement. அதனால தான் கோயிலெலாம் கட்டலாம், ஆனால் கோயில் கட்டுற நோக்கம் பிரச்சாரம் பண்ணவில்லை என்றால் கோயில் கட்டியுமே பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா இந்தியாவில் இல்லாத கோயிலாக எல்லா எத்தனையோ கோயில் இருக்குது. ஆனால் கோயில்களில் வந்து பிரச்சாரம் நடப்பதில்லை. ஆனால் பிரபுபாதர் மட்டும்தான் நம்ம கொடுத்துருக்கார், எல்லா இடங்களையும் பிரச்சாரம் பண்ணுங்க, பிரச்சாரத்துக்கு அதிக முக்கியத்துவம். ஏன்னா மகாபிரபுவே சொல்லியிருக்கார். மகாபிரபு சொன்னதை பக்தி சித்தாந்த சரஸ்வதி சொல்லியிருக்கார். பக்தி சித்தாந்த சரஸ்வதி சொன்னதை பக்தி ஸ்ரீல பிரபுபாதர் நம்ம கொடுக்குறார். ஸோ அதனால தான் பக்தர்களை நாம் நம்மளால் முடிஞ்ச அளவு பிரச்சாரம் பண்ணுவதற்கு எல்லாரும் தயாராக வேண்டும். அப்போ தான் நம்ம கிருஷ்ண பக்தி முழக்கத்தை முழுமையாக புரிந்து கொண்டதாக அர்த்தம். இல்லைன்னா நாம் ஜபம் பண்ணி நாம் மட்டும் இருந்தோம்னா அது நமக்கு பாதுகாப்பு தான். அதனால சொல்கிறார் இல்லையா, நீ உன்னை மட்டும் பாதுகாக்கிறதுமே ஒரு சுயநலம் தான். நீ மற்றவங்களுக்காண்டி இந்த கிருஷ்ண பக்தியை பிரச்சாரம் பண்ண வேண்டும். அதை தான் பிரகலாதன் செஞ்சார். நம்ம வந்து இந்த சமீபத்தில் இந்த படம் பார்த்தோம். ஆக அவருடைய தோழர்கள் எல்லாருமே அசுரர்கள் தான். அவங்களுக்கு என்னமே தெரியாது. இப்போ சொன்னா அசுரரின் நாத்தியத்தன்மை ஏற்றவர்கள் அப்படின்னு சொல்கிறாரு, அசுரர்கள் தான். ஆனால் அவர் என்ன செஞ்சார்? அவர் கற்ற கல்வியை அவங்களுக்கு பிரச்சாரம் பண்ணார். ஆக அந்த பிரச்சாரம் பண்ணதுனால தான் பகவானே வந்து அவர் என்ன செய்றார், நரசிம்மரை வந்து பகவான் வந்து அவருக்கு காப்பாற்றுறார். அதனால் பிரச்சாரம் பண்ணுவது தான் மிக மிக ஒரு முக்கியமான விஷயம். அதனால் பக்தர்கள் பிரச்சாரம் பண்ணுவதற்கு எல்லாருமே தங்களை தங்களால், அதை பிரச்சாரம்னா நம்ம நண்பர்களுக்கு பண்ணலாம், நம்ம உறவினருக்கு பண்ணலாம். ஏன்னா அவங்களுக்கு தெரியாது, அறியாமையில் தான் இருப்பார்கள். இப்போ நேற்று நான் வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் பீப்புளை போய் பாட்டு வந்தேன். ஆமாம், அவங்க எல்லாருமே மற்ற விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க, புண்ணிய காரியங்கள்லாம் பண்ணுவாங்க. ஆனால் பக்தினா எதுன்னு யாருக்கும் தெரியறதில்லை. அவங்க அது நம்ம என்ன நினைக்கிறாங்க, நான் அந்த அந்த அன்னதானம் பண்ணுறேன், நான் ஆஸ்பத்திரி கொடுக்குறேன், இப்போ இந்த மாதிரியா சொல்லிடுவாங்க. ஆனால் பக்தி அப்படிங்கிறதே இன்றைக்கி நிறைய பேருக்கு தெரியலை. அதனால் அவங்க சொல்லிட்டு வந்தேன், இது வேறு, பக்தி வேறு, அது வேறு, நீங்கள் செய்கிற காரியங்கள் வேறு.
அதனால் இன்றைக்கி பிரச்சாரம் பண்ணாமல் நம்ம பாட்டுக்கு அவங்களுக்கு தெரியலையே அவங்களுக்கு தெரியலையே சொல்கிறதுனா அது நம்முடைய குற்றம். அதனால தான் பிரபுபாதர் வந்து மகாபிரபு சொன்னார்ல, ஒவ்வொரு வீடு வீடாக போங்க, ஒவ்வொரு நித்யானந்த பிரபு கட்டளை தான் கொடுத்துருக்காரு, ஒவ்வொரு வீடு வீடாக போங்க, பிள்ளை காட்டிலும் பணிவாக நீங்கள் அவங்களுக்கு என்ன செய்யுங்க, பகவானுடைய நாமத்தை சொல்ல சொல்லுங்கள், பகவானுடைய கதைகளை கேட்க சொல்லுங்கள். ஸோ அதனால் பிரபுபாதர் இங்கே சொல்கிறார், பிரச்சாரம் தான் அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அப்போ உங்களுக்கு நீங்கள் எந்த உலகத்தில் எந்த நாட்டில் இருந்தாலும் உங்களுக்கு எந்த பௌதிக விஷயத்தினால எந்த பிரச்சனையும் வராது. பௌதிக களங்கங்கள் எதுவும் நம்மளை தொடாது. ஏன்னா எப்போ நாம் பகவானுக்கான ரிஸ்க் எடுக்கிறோமோ அப்போ பக்தர்களுக்கு பொறுப்பை வந்து யார் எடுத்துக்கிறா? கிருஷ்ணரே எடுத்துக்கிறார். அப்போ தான் கிருஷ்ணர் நமக்கு பொறுப்படுத்துக்கிறார். அதனால் நாம் எல்லாரும் பிரச்சாரம் பண்ணுவதற்கு தயாராகலாம். ஹரே கிருஷ்ணா. இன்று பலராம் பூர்ணிமா. ஸோ காலையில் நம்ம எல்லோரும் பக்தர்கள், அதுவும் குறிப்பாக எல்லாரும் மதியம் வரை ஃபாஸ்டிங் இருக்கலாம். ஸோ பலராமர் வந்து அவர் வந்து பலராமர் அப்படின்னா மிகுந்த சக்தி வாய்ந்தவர், மிகுந்த சக்தி வாய்ந்தவர். ஏன்னா இப்போ பிரபுபாதர் என்ன சொன்னார்? பிரச்சாரம் பண்ண எல்லாரும் தயாராகணும். பிரச்சாரம் பண்ண எல்லாரும் தயாராகணும்னா மாயை எதிர்த்து நாம் போரிடணும், மாயை எதிர்த்து நாம் போரிடணும். அப்போ மாயை எதிர்த்து போராடணும்னா நமக்கு வந்து ஆன்மீக பலம் வேணும், ஆன்மீக பலம். ஸோ அந்த ஆன்மீக பலத்தை கொடுக்குறவரே பலராமர் தான். ஸோ பலராமர் தான் நமக்கு ஆன்மீக சக்தியை கொடுக்குறவர். அவர் கிருஷ்ணருக்கும் அவருக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. ஸோ பிரபுபாதர்கிட்ட கேட்குறாங்க, கிருஷ்ணருக்கும் பலராமருக்கும் என்ன வித்தியாசம்? அவர் வெள்ளை, இவர் கருப்பு, அவ்வளோதான். பிரபுபாதர் ரொம்ப சொல்லுவார், அவர் வெள்ளை, பலராமர் வெள்ளை, இவர் கருப்பு. அதனால் பலராமர் வந்து ஆன்மீக பலத்தை கொண்டவர், எல்லாருக்கும் தெரியும். அவர் தான் நமக்கு குரு தத்துவம். ஏன்னா குருவுடைய அனுகிரகம் இல்லாமல் நாம் ஆன்மீகத்தில் முன்னேறவே முடியாது. நம்ம பகவத்கீதை படிக்கிறோம், தத்பித்தி பரணி பாதேனா பரிப்பிரஷ்னேன சேவையாம் உபதேசந்திதே ஞானம் ஞானின தத்துவ தரிசன. ஸோ ஆன்மீக குருவுக்கு மூலமே யார் தான்? பலராமர் தான். ஸோ அவருடைய அனுகிரகம் இருந்தால் தான் நாம் இந்த மாயை எதிர்த்து போராட முடியும். ஏன்னா இன்றைக்கி மாயை மிகவும் வலிமை வாய்ந்தது என்ன பகவான் சொல்கிறார். இப்போ சொன்னார்ல ஏழு பதினஞ்சில் பதினாலு சொல்கிறார், மாயை மிகவும் வலிமை வாய்ந்தது, ஆனால் என்னிடம் சரணடைந்தோர் எளிதில் கடக்கலாம். ஆனால் என்னிடம் சரணடைந்தோர் எளிதில் கடக்கலாம். ரெண்டுமே சொல்லிட்டாரு. மாயை மிகவும் வலிமை வாய்ந்தது, வலிமை வாய்ந்ததுன்னு சொல்லலை, மிகவும் வலிமை வாய்ந்தது. ஆனால் என்னிடம் சிறந்தோர் கடக்கலாம் சொல்லலை, எளிதில் கடக்கலாம். ஸோ ஒவ்வொரு வார்த்தையை நம்ம புரியணும். அதை எப்படி சரணடைகிறது? குரு மூலமாக தான். குரு மூலமாக தான் நம்ம சரணடைய முடியும். அப்போ குருவுடைய கருணை வேணும். அப்போ குருவுடைய கருணை இல்லாமல் நாம் பகவானை அடையவே முடியாது. அந்த குரு தத்துவத்துக்கே மூலம் யாருன்னா பலராமர் தான். ஸோ பலராமர் தான் கலியுகத்தை நித்யானந்த பிரபு வர்றார். பலராம சாட்சாத் அதே பலராமர் கலியுகத்தில் வந்து நித்யானந்த பிரபு வந்து மிகுந்த கருணை, ஸோ மெர்சிஃபுல், ஸோ மெர்சிஃபுல் நமக்கு எல்லாரும் தெரியும். ஜகாய் மதாய கூட அவர் வந்து காப்பாற்றுறார். அந்த அளவுக்கு மிகவும் கருணை வாய்ந்தவர் அவர். பலராமுடைய அதே தத்துவம் தான் கலியுகத்தில் வந்து நமக்கு இன்னும் அருள் புரிஞ்சிருக்கார். ஸோ இன்றைக்கி நாம் எல்லாரும் அவருக்கு ஃபாஸ்டிங் இருங்க, அவரை பற்றி நிறைய கேளுங்க, படிங்க. இன்றைக்கி காலையில் பத்து மணிக்கு நம்ம கோயிலில் அதை சொன்ன நேரத்தை எல்லோரும் தயவு செய்து டயத்துக்கு வாங்க. டயத்துக்கு வந்தீங்கன்னா முதல்ல நாம சங்கீர்த்தனம், ஃபஸ்ட்டு வந்து நாம சங்கீர்த்தனம் ஒரு மணி நேரம் போகணும். அதுக்கப்புறம் அபிஷேகம். ஏன்னா நம்ம மெயின் டெய்ட்டி வந்து கிருஷ்ணர் பலராம் வச்சுருக்கிறோம். ஸோ அதனால் கிருஷ்ண பலராமுக்கு நம்ம அபிஷேகம். அதுக்கு அடுத்து அவங்க ஸ்கூல் ஜேபி ஸ்கூலில் உங்களுடைய ட்ராமா இருக்கா, ட்ராமா. அதுக்கப்புறம் உபன்யாசம், பலராமனுடைய தத்துவம் என்ன, பலராம் பற்றி என்ன தெரிஞ்சுக்கணும். அடுத்து நமக்கு ஆர்த்தி, நம்ம நல்லா ப்ரேயர் பண்ணணும். இன்றைக்கி பலராமர்கிட்ட நம்ம எல்லோரும் எனக்கு ஆன்மீக பலம் வேணும். ஏன்னா இப்போ இந்த இதில் கிளாஸ் சொன்னால் பிரச்சாரம் பண்ணணும். பிரச்சாரம் பண்ணால் என்ன வேணும்? நமக்கு சக்தி வேணும், ஆன்மீக பலம் வேணும். ஏன்னா மாயை எதிர்த்து போராட போகிறோம். நம்ம ஒரு ஆள் பக்தர்கள் லட்சக்கணக்கான மக்கள் மாயையில் இருக்காங்க. அதுக்கு என்ன வேணும்? ஆன்மீக பலம். பகவான் பலச பலராமுடைய ஆன்மீக பலம் இருந்துச்சா எதையும் நம்ம சாதிக்க முடியும். ஏன்னா அதனால பிரபுபாதர் வந்து என்ன சொல்கிறார், சாஸ்திர ஞானங்களை எடுத்துக்கொள்ளுங்கனார். நாலேஜ் வித் டிவோஷன். அப்போ தான் உங்களால் வந்து போராட முடியும். நாலேஜ் இல்லைன்னா உங்களால் பேச முடியாது. அதனால தான் பிரபுபாதர் வந்து நாலேஜ். இப்போ நம்ம முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் அப்படின்னு சொன்னால் எங்கே சொல்லியிருக்கு? அப்போ பகவத்கீதையில் சொல்லியிருக்கு, பிரம்ம சங்கீதையில் சொல்லியிருக்கு. ஈஸ்வரா பரமகிருஷ்ணா சச்சித் ஆனந்த விக்கிரகா அனாதில் ஆதில் கோவிந்தா சர்வ காரண காரணம். அப்போ இது நம்ம எப்போ தெரியும்? அந்த ஆன்மீக ஞானத்தை எடுத்துக்கொள்ளும் பொழுது தான் நாம் மற்றவங்களுக்கு அதை சொல்ல முடியும். அப்போ அதுக்கு குருவுடைய அனுகிரகம் வேண்டும். ஸோ அவர்கிட்ட நாம் எல்லோரும் இன்றைக்கி ப்ரேயர் பண்ணிக்கலாம். வாங்க எல்லோரும் வந்து முடிச்சுட்டு ப்ரேயர், எனக்கு ஆன்மீக பலத்தை கொடுங்க, நாங்களும் நிறைய ஆன்மீக ஞானத்தை எடுத்துக்கொள்ளணும், வெளி உலகங்களுக்கு போய் நான் பிரச்சாரம் பண்ணணும், அதுக்கு சக்தியை யார் தான் தரணும்? பலராம் பிரபு நித்யானந்த பிரபு தான் தர முடியும். ஸோ பக்தர்களை எல்லோரும் இன்றைக்கி வந்துடுங்க. முடிச்சுட்டு ஆர்த்தி முடித்து பிரசாதம் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ அடுத்து கண்டினியூஸ் ஆயிரும் ஜென்மாஷ்டமி. அதுக்கு அடுத்து ஜென்மாஷ்டமி நினச்சி நம்ம ஆரம்பிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்னையோட ஜுலன் யாத்திரை இன்னைக்கு ஈவினிங்கோட முடியுது. ஸோ எல்லோரும் ஜுலன் யாத்திரைக்கும்.